ஐயோ, பெட்டு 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 பெட்டு.
ஆ, ஆ, புடி புடி புடி, எல்லாம் புடிங்க.
புடி புடி புடி
ஏய், எல்லாம் புடிங்க, அப்படியே புடிங்க, அப்படியே புடிங்க.
நல்லா புடி, நல்லா புடி, நல்லா புடி.
அடுத்து உள்ள போது அந்த குழந்தை.
ஐயோ
ஏய், வெயிட்டா புடி, வெயிட்டா புடி.
இருப்பா, ஏப்பா கத்துறீங்க? கம்முனு கம்முனு இருப்பா.
உருண்டை புடிச்சாச்சு, இப்ப புடிச்சாச்சு.
இல்லப்பா, புடிச்சாச்சு குழந்தைய.
ஏய், வெயிட்டா புடி, இழுத்து புடி, இழுத்து புடி.
அந்த வீட்டு ஆளுங்க யாருமே காணுமே.
அந்த குழந்தையோட அம்மா அப்பா எங்க?
ஏய், இழுத்து புடிப்பா, இழுத்து புடி, இழுத்து புடி. நல்லா டைட்டா புடி, டைட்டா புடி, டைட்டா புடி, இழுத்து புடி, இழுத்து புடி,
ஐயோ, இவர் பாரு. ஆ,
ஐயோ
இழுத்து புடி. நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு, டைட் பண்ண குழந்தை கீழே விழாது.
ஐயோ
டைட் பண்ணு, டைட் பண்ணு.
ஏங்க அந்த ஏசி, ஏங்க ஏசி மாத்துறது இருந்தா அந்த அந்த இது.
டைட் பண்ணு, டைட் பண்ணு.
ஆ, அது வந்துட்டார், அது வந்துட்டார். ஏங்க ஏங்க அந்த குழந்தை பிடிங்க.
காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி.
ஐயோ, ஒண்ணுமே புரியல.
ஐயோ, குழந்தை கத்துதுமா.
ஏய், நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு.
ஏய், காலை புடிப்பா, கால் புடிப்பா.
பெட்ஷீட், பெட்ஷீட் டைட் பண்ணு.
இது அவருக்கு தெரியலப்பா, தெரியல, அங்க இருந்து தெரியல அவருக்கு. என்ன பண்ணுவாரு அவரு?
ஏய், கீழே பெட்ஷீட் டைட் பண்ணு, பெட்ஷீட் டைட் பண்ணு. பெட்ஷீட்டை டைட் பண்ணு, டைட் பண்ணு. கீழே பெட்ஷீட்டை டைட் பண்ணு. அவங்க அந்த லாஸ்ட்ல இருக்கு,
குழந்தைக்கு அம்மா
ஐயோ ஐயோ, சினிமா மாதிரி ஆயிடுச்சு ஐயா.
அந்த லாஸ்ட்ல இருக்கு.
ஐயோ
புடிங்க, புடிங்க, புடிங்க. குழந்தை கை காலை மட்டும் புடி.
ஐயோ,
இருப்பா இருப்பா, வாட்டம் வரலப்பா, வரல.
அவங்களுக்கு வாட்டமே வரல.
அந்த வீட்டுக்காரங்க இல்லையா?
எந்த வீட்டுல இருந்து விழுந்துதோ குழந்தை தெரியலையே.
எந்த வீட்டுல இருந்து விழுந்தது குழந்தை?
ஏய், பெட்ஷீட், பெட்ஷீட் புடி, பெட்ஷீட் புடி.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், பெட்ஷீட் டைட் பண்ணு, டைட் பண்ணு. கிரண், கிரண், பெட்ஷீட் நல்லா இழுத்து புடி.
ஆ, அதை எடுத்துட்டு, ஆ, இதை எடுத்துட்டு வந்துட்டாங்க, இதை எடுத்துட்டு வந்துட்டாங்க.
பெட் பண்ணு, பெட் பண்ணு.
கீழே பெட்டு போட்டுருங்க.
ஐயோ ஐயோ,
கைய கைய கையில பிடிங்க.
கை புடி, கை புடி, கை புடி.
காலை.
அம்மா சாமி, கடவுளே,
கடவுளே, பச்சையம்மா பச்சையம்மா.
ஐயோ, அவனால புடிக்க முடியல.
புடி, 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 சட்டை புடி, சட்டை.
யார் வீட்டு குழந்தை? ஏன் இப்படி விட்டாங்க இவங்க?
அப்பா அப்பா,
அப்படியே இறங்கு, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஐயோ அப்பா, ஐயோ
ஏய், இவரை பிடிங்கப்பா.
ஏய், அவரு மேல ஏத்து, மேல ஏத்து, அவரு மேல ஏத்து.
ஐயோ அப்பா,
அந்த குழந்தைக்கு அம்மா அப்பா யார்? யாருமே காணுமே.
ஐயோ
அவர்தான் அப்பா.
ஐயோ அப்பா.
எங்க இருந்து விட்டாங்க குழந்தைய?